கிருஷ்ணகிரி அருகே எருதுவிடும் விழாவின் போது வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்து 2 பேர் உயிரிழந்தனர். இது சம்பந்தமான காட்சிகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன, அதனை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேற்கூரை இடிந்து விழுந்து 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். களத்தில் செய்தியாளர் பழனிவேல் இருக்கிறார். பழனிவேல், என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, சம்பவத்தை பத்தி விளக்கமா சொல்லுங்க.
மணிமாறன், பொங்கல் பண்டிகையை ஒட்டி தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு, எருதுவிடும் விழா, மஞ்சு விரட்டு போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுவது வழக்கம். பொங்கல் பண்டிகைக்கு வருவதை ஒட்டி தற்போது வீர விளையாட்டுகளை நடத்துவதற்காக சீறிப்பாயும் காளைகளை தயார்படுத்துவதற்கான பணிகளை தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கிராமங்களில் எருதுவிடு விழா நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பா இன்று காலை வேப்பனப்பள்ளி அருகே இருக்கக்கூடிய நேரலகிரி என்கிற கிராமத்தில் காலை 6 மணி முதல் எருதுவிடும் விழா தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருந்தது. அப்போது அந்த எருதுவிடும் சீறி பாய்ந்து செல்லக்கூடிய காளைகளை பார்ப்பதற்காக ஏராளமான பொதுமக்கள் அந்த பகுதியில் குவிந்திருந்தனர். அந்த எருதுவிடு திருவிழாவை பார்ப்பதற்காக மேற்கூரையில், ஒரு புதிதாக கட்டப்பட்ட மேற்கூரையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் அனைவருமே நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென அந்த புதிய வீட்டின் மேற்கூரை இடிந்து கீழே விழுந்தது. இதில் கீழே விழுந்ததில் 50க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். அது மட்டும் இல்லாமல் எருதுவிடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த வீரர்கள் அந்த பகுதியில் இருந்தார்கள். அவர்கள் மீது அந்த தடுப்பு சுவரானது இருந்தது. இதன் காரணமாக கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தார்கள். இந்த விபத்தில், எதிர்பாராத நடந்த அந்த விபத்தில் மேகாஸ்ரீ என்கிற 8 வயது சிறுமியும் பால முரளி என்கிற ஒரு 68 வயது முதியவர் ஆகிய 2 பேருமே சம்பவ இடத்துல இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. பெரும்பாலானோருக்கு கை கால்கள்ல முறிவு ஏற்பட்டிருக்கு. நம்ம அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம். எருது விடுவிழா திருவிழா நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல அந்த மேற்கூரை திடீரென சரிந்து கீழே விழக்கூடிய காட்சி நம்ம இப்ப நேரடி காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு காட்சி சம்பவம் அந்த கிராமத்தில் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பொங்கல் பண்டிகை கொண்டாடக்கூடிய இந்த நேரத்தில் தற்பொழுது எருது விடு விழாவை காண சென்ற இருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் அந்த பகுதியில் சோகத்திற்கு. இனி வரும் நாட்கள்ல எருது விடு விழாக்கள் நடத்துவது குறித்தும் அந்த விழாக்களில் இருக்கக்கூடிய முன்னேற்பாடுகள் குறித்தும் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறை கண்பாடு கட்டுப்பாடுகளை தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க.
மேற்கூரை இடிந்து விழுந்து போச்சு அப்படின்னாலே எல்லாருக்குமே உடனே பழைய வீடா இருக்குமா அப்படின்னு அந்த நினைவுக்கு வரும். ஆனா நீங்க சொல்லும்போது புது வீடுன்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்தவங்க என்ன சொல்றாங்க?
மணிமாறன், நீங்க நம்ம அந்த காட்சிகளை பார்க்கலாம். அது ஒரு புதியதாக ஒரு வீடு தான். அந்த வீட்டிற்கு, அந்த புதிய வீட்டிற்கு வெளியே ஒரு 4 அடிக்கு அந்த தார் எனக்கூடிய காங்கிரீட் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதன் மீது பாதுகாப்பு சுவர் எனக்கூடிய கைப்பிடி சுவர் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கைப்பிடி சுவர் பகுதியில் அந்த 4 அடிக்கு அந்த சுவற்றின் வந்து வெளியே வந்திருக்கக்கூடிய 4 அடி அகலத்திற்கு வெளியே வந்திருக்கக்கூடிய அந்த சுவற்றின் மீது தான் ஏராளமான மக்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க. குறிப்பா அந்த காளைகளை பார்ப்பதற்காக அதிக அளவில் அந்த மக்கள் வந்து அந்த ஸ்லாப் எனக்கூடிய அந்த 4 அடி வெளியே இருக்கக்கூடிய ஸ்லாப் பகுதியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு ஒருவர் அந்த இடத்துல இட நெருக்கடியில் எட்டி பார்க்கும் போதுதான் திடீரென அந்த விபத்து நடைபெற்றிருக்கிறது. அந்த பகுதியில் நேரில் பார்க்கக்கூடிய திடீர் சம்பவம் மிகுந்த ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா புதிய வீட்டின் கீழே அப்படி ஒரு சம்பவம் ஒழுகும் போது அவங்க உடனடியாக என்ன செய்வது என்று தெரியவில்லை. நம்ம நேரடியாக அங்க இருக்கிறவங்க தங்கள் குழந்தைகளையும் உடைமைகளையும் அங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய நம்ம காட்சிகளை தான் நம்ம நேரடியாக பார்த்தோம். புதிய வீடு எப்படி இது விழுந்தது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக கிராம மக்கள் பார்க்கறாங்க. மணிமார்.
தகவல்களை கொடுத்தமைக்கு நன்றி பழனிவேல்.